வீடியோவில் சந்திக்க நாங்கள். ஓகே, வெயிட் வெயிட், இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்க நாங்கள். வந்து பாத்தீங்கன்னு சொன்னா
யார் இது சொல்லி கொடுத்தது?
அடுத்தது வந்து கொஞ்சம் நிறைய இதழ் இருக்குது வந்து அதை ஒன்றா காட்டுறேன். என்னன்னு சொன்னா ஸ்பெஷலா வந்து பேர் இருக்குதா. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ரித்திக், ஓகே, இங்கால பிரசாந்த், இங்கால வந்து கயனி. வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஆள் செய்திருக்கிறபடியா செய்திருக்கிறபடியா இந்த வந்து எங்க எங்கள்கிட்ட வந்து எவ்வளவு அன்பை காட்டிக்கணும்னு இதுலயே தெரியுது. இது என்ன மாதிரி மீன், இந்த இந்த மீனையும் பாருங்களேன் எவ்வளவு கைவண்ணங்கள் உண்டு.
மீன் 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 மீன்
ஓ மீன் இது நீங்க யோசிக்கலாம் இதெல்லாம் இது என்னடா அப்படி அப்படி இல்லை. இது வந்து கடையில வேண்டிய இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாவே சந்தோஷமா விளையாடினோம். மற்றது வந்து இந்த இந்த கலை வந்து இன்னும் வளரணும்னு சொல்லிக்கொண்டு அவங்க கையில எடுத்து பாக்க தான் தெரிஞ்சது.
இது இது வந்து இதால செஞ்சிருக்கு.
என்னன்னு சொன்னா
இதால
எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த எங்க எங்களுடைய சேனலை வந்து ரிவ்யூ பண்றேன். என்னடா எங்களுக்கு தர்றது பொருளை வந்து கிஃப்டை வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எங்களோட ஃபேமிலி நேம், அதாவது பிகேஆர். இங்க பாருங்க, பி கே ஆர் இங்கே ஹார்ட். இப்ப சொல்ல அம்மா சொல்லிக்க சொல்லணும். இப்ப இல்ல இப்ப இல்ல வேற
இது பார்க்க வந்து தெரியுது கொச்சி தொப்பி தொப்பி தொப்பி.
எப்படி தெரியுது? கொப்பியா? ஹாய் ஹாய் பலத்த மகே.
ஹாய் ஹலோ வணக்கம். இந்த ஹாய் ஹலோ வணக்கம்.
நான் சொல்றேன் சரி, நான் அப்புறம் நீங்க இப்ப கடைசியா முடியுங்க. ஓகே, அங்க பாருங்க ரித்திக், அங்க ரித்திக் ஹாய் சொல்லுங்க திருப்பி. ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to P K R family. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தமும் கொஞ்சம் கூடவா இருக்கு ரெண்டு பேர்ட்டையும். வேணும்னு சொன்னால் இவங்களுக்குரிய வீடியோ தான் இன்றைக்கு போட போகிறேன். என்னன்னு சொன்னால் அஸ்மியையும் ரித்திகையும் நல்லா பிடிச்சாக்கள் வந்து அவங்கள, அதாவது தங்கள அந்த கையால் ஒரு செய்த ஒரு முயற்சி, அதாவது கடைகளில் போய் வேண்டாம இவையா சொல்ல என்ன சொல்றது கழிவு பொருள் இருக்குது தானே, அதால வந்து நிறைய நாள் மினக்கட்டு வந்து செய்திருக்கணும். நிறைய நாள் வந்து அவன் அந்த கையில் நோவணும், ஏன்னா அவ்வளோ கஷ்டமான பொருள் வந்தால் இதை அஸ்மிக்கும் சரி ரித்திக்கும் சரி செய்து கொடுத்துருக்கணும். இப்போ நாங்கள் அதை தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Happy birthday.
Okay, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா சஜிதா இங்க பாருங்க, இது நீ நீங்களே அதற்கு என்ன சொல்லுங்க, உங்களை பார்க்க எப்படி தெரியுது?
ம் என்னது இது? வந்து இது பார்க்க வந்து தெரியுது கொச்சி தொப்பி தொப்பி தொப்பி.
கொப்பியா? என்ன அஸ்மிதா, உங்க அம்மாவுக்கு கொப்பியும் தெரியா தொப்பியும் தெரியலையா? ஏ இதுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு
இதை வந்து என்னத்தால செஞ்சிருக்கேன்னு சொல்லி நினைக்கிறீங்கள்?
நீங்கள்
நானே இப்போ தூரத்துல இருந்து பார்க்க கண்டுபிடிக்கலாம் இருந்தது, கிட்டதான் நாங்கள் கையில எடுத்து பார்க்க தான் தெரிஞ்சது.
இது இது வந்து இதால செஞ்சிருக்கு.
என்னன்னு சொன்னா
இதால எங்களுடைய சோடா போத்தலால வந்து செஞ்சிருக்குது.
ஓ இதுல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த கொக்கோ கோலா வெறும் அந்த க்ளீனாக வர்ற சோடா அந்த போத்துலையும்,
இந்த பூனை
ஆ ஓ
மற்றது அந்த இஞ்சி வேர் வரும் அந்த போத்துலையும், மற்றது வந்து செவன் அப். இதை நீங்க பார்த்தாலே தெரியும். இது நிறைய ஐடியா சொன்னது வந்தா மட்டும்தான் இதை வடிவா செய்திருக்கணும். சரி, என்ன சொல்றீங்க நீங்க?
ம் என்னால
ஏன்னா பாருங்க, இடைக்குள்ள இந்த கலரை போட்டு அந்த கலர். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து எங்களோட ஃபேமிலி நேம், அதாவது பிகேஆர். இங்க பாருங்க, பி கே ஆர் இங்கே ஹார்ட். மற்றது வந்து இந்த பி என்றது ஹஸ்பண்ட் பிரசாந்த், கே என்றது கஜனி, ஆர்ன்றது ரித்திக். எவ்வளோ யோசிச்சு வடிவா செய்திருக்கீங்க பாருங்க.
பெரியம்மா நான் வாசிக்கிறேன்.
அந்த எழுத்தும் வந்து சரி அஸ்மி, அந்த எழுத்தும் வந்து ஒரே அளவுல இருக்கு.
பெரியம்மா நான் வாசிக்கிறேன்.
என்ன சஜி பாத்தீங்களா?
ம்
பெரியம்மா நான்
பிகேஆர். இதை வந்து இது வந்து ரித்திக்கு அஸ்மிக்கு தான்.
ரித்திக்கு
ரித்திக் வடியாங்க.
பெரியம்மா நான் இதை வாசிக்க போறேன்.
ஆ பாசிங்க.
இது இது ரித்திக்,
ஆ
ஆ
இது வந்து கஜனி, இது பிரசாந்த்.
ஏ ஆ
கெட்டிக்காரி எங்கட பிள்ளை வாசி
P K family.
ஆ ஆல்ரைட், கெட்டிக்காரிங்க.
கெட்டிக்காரி எங்கட பிள்ளை.
இது வந்து இப்போ நாங்கள் ரித்திக் குட்டிக்கு போட போறோம்.
ஆ ரித்திக்குட்டி போடுங்க பாப்போம்.
Okay,
Wow super super super, wow super super super.
எப்படி இருக்குன்னு கேளுங்க. ரித்தி Rithi
எங்கட ரித்திக் வெள்ளக்காரமா
வெள்ளக்காரங்க மாதிரி இருக்கு.
வெள்ளைக்காரமா இருக்கு.
இருக்கு.
ஹாய் சொல்லி விடுங்க அப்ப.
ஹாய் சொல்லுங்க ஐயா.
ஆ ஓகே ஓகே, முதலாவது.
ஆ பாய் பாய். ஆ
அடுத்தது வந்து
இருக்கு அம்மம்மாக்கு தானோ?
இல்ல இல்ல, இது உங்களுக்கு பார்க்க எப்படி இருக்கு சொல்லுங்க அப்ப.
அம்மம்மாக்கு.
இது வந்து பார்க்க எப்படி இருக்கு? ஏதோ பெட்டி மாதிரி தான் இருக்கு.
சும்மா பெட்டி மாதிரி இருக்கு. ஆனா இதுவும் அந்த போதில் தான் செஞ்சுக்கலாம்.
ஆ
நீங்க அப்படியே இங்கெல்லாம் பார்க்கணும் இல்லைங்குதா?
வாவ், இது என்னடா இது அதிசயமா இருக்குது.
எப்படி இருக்கு சஜி?
இது எஸ்எஸ்ஏ அடிச்சிருக்குதுல.
அப்ப இது Asmita, நான் சொன்னேன் அஸ்மிதா கண்டு அதனால இதுல S S A,
S S A black S S A S S A
ஆனா இந்த ஹார்ட் எல்லாம் இதுல வடிவா தெரியுது.
அதாவது
படியா கிட்ட இருக்கு. S S A
வடிவா இதுல வந்து S S A black C black up S S A. S என்றது சுவேசன், இந்த எஸ் என்றது சஜி, இஞ்சால வந்து ஏன்றது அஸ்மிதா.
Asmi Asmita.
அவரோட சந்தோஷத்தை பாருங்க.
Wow அப்பா கூட்டிடுங்க அம்மா.
காட்டுங்க, தூக்கி கொழி விடுங்க.
எனக்கு ஹேண்ட்பேக்கு.
அவரோட ஹேண்ட்பேக் எப்படி இருக்கு உங்களுக்கு? மந்தாருக்கு தொப்பி சப்பானி காட்டுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு அஸ்மிதா?
Wow super super.
நல்லா பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? இது ரித்திக்கு எஸ்எஸ்கே இல்ல எஸ்எஸ்ஏ சரியா?
இது இருக்குது.
இது வந்து அஸ்மிக்கு சரியா?
ஆ
படிக்கிறேன்.
ஆ சரி சரி சரி, வைங்க இதுல ரெண்டு பேரும். ஆ அதில் பாருங்க, அவர் ஒன்றுமே அதை விட மாட்டேன். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது உங்களை அஸ்மியையும் ரித்திகையும் பிடிச்சால் வந்து தானா எல்லாமே செய்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து
எந்த எந்த பாட்டுக்கு போய் எந்த பாட்டுக்கு யாரோ செஞ்சு கொடுத்துருக்காங்க.
குட்.
இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து உங்களுக்கு பார்க்கவே தெரியுது வந்து பூச்சாடி. இதுல நாங்க பூவா பூ வந்து மேல வைக்கலாம்.
ஓ பெரியம்மா பூவெல்லாம் இப்படி வைக்கலாம் நிறைய.
மற்றது வந்து இதுல ஓ ஓ இதுல பூவெல்லாம் வைக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதுல வந்து டிஃப்ரெண்டா இருக்கு. இது மட்டும் என்னன்னு சொன்னா இது வந்து இந்த பத்து ரூபா பேக்கை இது செய்திருக்கேன். இது என்னது அப்படித்தானே? அதில் யூரியா பேக்கோ பத்து ரூபாய்க்கோ அதை உருட்டி செய்திருக்காங்க பூண்டு.
யோ பாப்பா
இதில் மற்றது எல்லாமே அந்த ரப்பர் போத்தில் நம்ம பிளாஸ்டிக்.
இந்த
போட்டு
சரியோ? இது வந்து பூச்சாடி. ஓகே,
அடுத்த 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 எடுங்க எடுங்க.
அடுத்தது வந்து கொஞ்சம் நிறைய இதழ் இருக்குது வந்து அதை ஒன்று ஒன்றா காட்டுறேன். என்னன்னு சொன்னால் நான் காட்டுறேன் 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 காட்டுறேன்.
இத பத்தி
இதை பார்க்க உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியும்.
பிடிப்போம் பிடிப்போம்.
என்ன மாதிரி தெரியுதம்மா?
இறால் மாதிரி
இறால் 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 தான் பார்த்தோம்.
ஆ, இறால் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
கொழுவலாம் வீட்டுக்கு.
ஓ, இந்த இது ஆ
அம்மா
சரி
ஆ தாரேன் தாரேன் பாருங்க.
அம்மா தாத்தா
தா இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கீட்டேக் மாதிரி இது வந்து நாங்கள் வந்து இதில் பொழிய விடலாம்.
இந்த அப்படியே
அம்மா
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கலர் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அதை விட இதில் ஸ்பெஷலாக வந்து பேர் இருக்குதா.
அம்மா பேசாம
பாரு இந்த இறால் இறால் கடி கடி.
இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ரித்திக், ஓகே, இங்கால பிரசாந்த், இங்கால வந்து கயனி.
ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இதுலேயுமே அதில் வந்து ஷோர்ட்டாக அடிச்சிருந்தாங்க பிகேஆர்னு சொல்லி. மற்றது இங்கால வந்து ஃபுல் நேமே போட்டிருக்கிறாங்க. அவ்வளோ வடிவாக செய்திருக்கிறாங்க. அவ்வளோ இது என்னன்னு சொல்றது, இது செய்கிறது வந்து கஷ்டம்.
ஆ போங்க போங்க.
ஆனால் அப்படி இருந்தும் வடிவாக செய்து அனுப்பியிருக்கணும். ஆ தாங்க தாங்க ஓகே ஓகே ஓகே.
ஆ பாருங்க, ஆ இருந்து பாருங்க. ம்
அதே மாதிரி தான் இதில் நிறைய செய்திருக்கணும். இது வந்து அதில் மூணு பேர்ட்ட பேரும் இருக்குது. இதில் வந்து தனித்தனியாக அனுப்பியிருக்கணும். இந்த இதில் வந்து கயனி என்று போட்டிருக்கணும்.
பெரிய மாங்கடா
காட்டுறேன் பிள்ளைக்கு காட்டுறேன். ஓகே, இதில் வந்து கயனி என்று போட்டிருக்கணும். இன்னொன்று வந்து இவ்வளோ நேரம் இறால் பார்த்தீங்க. இதை பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி தோணுது அஸ்மிதா? இது என்ன மாதிரி
மீன் மீன் மீன்
பார்த்து ம்
மீன்? இந்த இந்த மீனையும் பாருங்களேன், எவ்வளோ கை வந்தாங்களே.
மீன் மீன் மீன். அம்மா
ஓ மீன் இது சரியான மொத்தமாகவும் இருக்கும்.
அம்மா மீன்
சில இது எவ்வளோ ஓ மீன்
ஆ தாரா
அம்மா மீன்
ஓ மீன் தாரேன் பிள்ளைக்கு தான் பிள்ளைக்கு தான் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
தாரா. ஆமாம், இந்தா இதே எடுங்க.
மற்றது வந்து இந்த கீட்டேக் மாதிரியே செய்திருக்கேன்.
அம்மா மீன் அம்மா மீன் அம்மா மீன்.
இதை வந்து கொழுவுறதுக்கு பிள்ளைக்கு தான் தாரேன் தாரேன் தாரேன். ஓ இதில் வந்து இந்த கலர்ஃபுல்லாக இருக்கிறபடியாக வடிவாக இருக்குது.
இந்த ரெண்டு இந்த மீன்
இந்தாங்க இந்தாங்க மீன் ஆக்கள் அஸ்மி கொண்டு ரித்திக்கு கொண்டு.
இரு இரு.
சரியா?
ஆ
இதுவும் மீன் தான்.
ஆ சரி.
இந்த பாருங்க கீட்டேக் மாதிரி மீன். இந்தாங்க அஸ்மிதா உங்களுக்கு.
ஆ இப்போ பண்ணுங்க. ம் கொஞ்சம் காட்டுங்க, அப்படி தூக்கி காட்டு.
ஓகே.
ஐயம்மா அப்ப எனக்கு எந்த பேர் அடிச்சு தரல ஆளுக்கு.
ஓய் ஒரு ஆளுக்கா பாருங்க பாப்போம் அடிச்சிருக்கான்னு பாப்போம்.
அடிச்சு இங்க குட்டிராள் குட்டிராள் வைமா
அடிச்சு அந்த இந்த இறால்லையும் பிகேஆர் அடிச்சிருக்கு. அது தனித்தனியாக மடிச்சு பிகேஆர்னு மடிச்சிருக்கு. ஓகே. ஓய் உங்களுக்கா?
பையம்மா அப்ப அங்கடா
உங்களுக்கு இதுல பேர் அடிச்சிருக்காங்க எஸ்எஸ்சி பழக்கண்டு. என்னங்க பிள்ளைக்கு இறால் இது இவ்வளவு அச்சுமாக்கு.
அப்ப
ஓகே
அவளா
இதெல்லாம் இது தம்பிக்கு, இது இவ்வளோ உங்களுக்கு. சரியா? ரெண்டு பேருமே விளையாடுங்க. சரியா? இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க யோசிக்கலாம் இதெல்லாம் இது என்னடா அப்படி என்ன அப்படி இல்லை. இது வந்து கடையில வேண்டிய எங்களுக்கு அது எங்களுக்கு இந்த கடையில வேண்டிய எங்களுக்கு அந்த பெருமதி தெரியாது. ஏன்டா காசை கொடுத்து வந்து இது வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஆள் செய்திருக்கிறபடியா செய்திருக்கிறபடியா அது இந்த வந்து எங்களை எங்கள்கிட்ட வந்து எவ்வளவு அன்பை காட்டிருக்கணும்னு இதுலயே தெரியுது.
அதான் இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு செய்து தந்திருக்கிறேன் வேணே.
பாத்தீங்கன்னு சொன்னா இந்த செய்து தந்திருக்கணும். அதை விட வந்து இதை வந்து போத்துல தெரிஞ்சு உங்களுக்கு இப்படி மடிக்கைக்கு எவ்வளவு கை வந்து எவ்வளவு நோவுமென்று சொல்லி இப்படி செய்திருக்கணும்னு பாருங்க. அவைகிட்ட அன்புக்கு வந்து நன்றி. மற்றது வந்து ஆ சரி, மற்றது வந்து இவ்வளவு வந்து நானே அண்ணாங்க விளையாடுங்க. ஆ மற்றது வந்து இது ரித்திக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கணும் பாருங்க விளையாட்டு எப்படி நடக்குதுண்டு. ஓ சத்தம் போடு, நாம வீடியோ பிடிக்க போறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாவே சந்தோஷமா விளையாடினோம். மற்றது வந்து இந்த இவன் இந்த கலை வந்து இன்னும் வளரணும்னு சொல்லிக்கொண்டு மற்றது அவன் எங்களுக்கு அனுப்பினவருக்கு ரொம்ப நன்றி. என்ன என்ன அஸ்மி சொல்லுங்களேன்.
அஸ்மி சொல்லுங்க, உங்களுக்கு அனுப்பினவருக்கு நன்றின்னு சொல்லுங்க.
நன்றி
அனுப்பின
நன்றி ரித்திக் சொல்லிவிடுங்க, நன்றி சொல்லிவிடுங்க.
நன்றி.
ம்
நன்றி. அவன் விளையாட்டு இன்ட்ரெஸ்ட்ல இருக்கிறேன். ஓகே, இப்படி வந்து நீங்கள் யோசிக்கலாம் இது என்ன சோடா பாட்டில் தானே செய்திருக்குன்னு சொல்லி. இது உண்மையிலே சும்மா நீங்கள் அதை சோடா பாட்டில் வந்து இப்படி சின்ன நாட்களுக்கு இப்படி மடிச்சு பாருங்க, இவ்வளோ கஷ்டம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்திருக்கணும், செய்தங்களுக்கு அனுப்பியிருக்கணும்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்து.
அதுக்காக நாங்கள் ரொம்பவே thanks சொல்கிறோம். மற்ற வந்து இதான் எங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோ. மற்றது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு தந்த பொருளை வந்து ரிவ்யூ பண்ணுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
பெரியம்மா நான் ராலால வீடு குட்டுறேன்.
இது எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த எங்கள் எங்களுடைய சேனலை வந்து ரிவ்யூ பண்ணுறேன். என்னடா எங்களுக்கு தர்றது பொருளை வந்து கிஃப்ட்டை வந்து இந்த இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். மற்றது வந்து எங்களுக்கு உண்மையிலேயே ரித்திக்குக்காண்டியும் அஸ்மிக்குக்காண்டி தான் இவ்வளோ செய்து அனுப்பியிருக்கேன். அதுக்காண்டி பெரிய பெரிய thanks உண்டு. ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா ரித்திக்? அஸ்மி, ரித்திக் வீடியோ முடிச்சுக்கொள்வோமா? ஆ அவருக்கு வந்து அந்த ராளை பிடிச்சி போயிட்டு அதால கதையும் வருது இல்லை, எங்களோட கதைக்கிறாரும் இல்லை. ஓகே அஸ்மி வாங்க வீடியோ முடிக்கும். ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம PKR Family க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Wait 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 PKR Family க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்க நாங்கள். ஓகே வெயிட் வெயிட் இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள். சத்தம் போடக்கூடாது. இப்ப சொல்ல அம்மா சொல்லிக்க சொல்லணும். இப்ப இல்ல இப்ப இல்ல வேற. ஐயோ, இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்க. நீங்க அங்க சுத்தா பாருங்க இருக்கா. அங்க பாருங்க. பாய் இல்ல பாய் இல்ல இப்ப இல்ல பாய் இல்ல இப்ப இல்ல இப்ப இல்ல ரெண்டு பேரும் சொல்றேன்.
நான் சொல்றேன்.
இந்த மாதிரி வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR Family. இப்ப பாய் சொல்லுங்க ரித்திக். பாய்.
பாய்.